இன்றைய பதிவில் அகத்தியர் சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். அகத்தியர் சித்தர் சித்தர்களுக்கெல்லாம் சித்தராவார். அகத்தியர் சித்தர் வாழ்ந்த காலங்கள், அவர் பிறந்த மாதங்கள், அவர் நட்சத்திரம் அனைத்தையும் பார்க்க போகிறோம். இது கோரக்கர் சித்தர் ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட தகவலாகும். கோரக்கர் சித்தர் ஆலயம் வடக்கு பொய்கைநல்லூரில் அமைந்துள்ளது. அந்த கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதியிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் ஆகும். இது கோரக்கர் சித்தர் ஆலயத்தில் உள்ளது. பாருங்கள், அகத்தியர் சித்தர் பிறந்த மாதம் மார்கழியில் வந்து பிறந்திருக்காரு. நட்சத்திரம் வந்து ஆயில்யம். வாழ்ந்த காலம் வந்து நாலு யுகம் வாழ்ந்திருக்காரு. அப்போ பார்த்துங்க எத்தனை வருடங்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு. ஜீவசமாதி அடைந்த இடம் திருவனந்தபுரம், கும்பகோணம். இவருக்கு வந்து உகந்த நாள் புதன்கிழமை. உகந்த பூக்கள் வில்வம், துளசி, கதிர்பச்சை, விபூதி பச்சிலை ஆகும்.
நிவேதானம் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம், பழங்கள், சர்க்கரை பொங்கல், இளநீர் இதெல்லாம் இவங்க இந்த அகத்தியர் சித்தருக்கு ரொம்ப பிடிச்ச நிவேதானம். எழுதிய நூல்கள் பார்த்திங்கன்னா சில வாதகாவியம், வைத்திய காவியம். அகத்தியர் சித்தர் வந்து பல நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. இதில் வாதகாவியம், வைத்திய காவியமும் ஒன்று. இதுதான் அகத்தியர் சித்தரை பற்றி கோரக்கர் சித்தர் ஆலயத்தில்
இருந்த தகவலாகும். நாளைய பதிவு வேற ஒரு சித்தரை பற்றி பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.